சிவாய நமக. Tirunelveli arugankulam ஜடாயு படித்துறையிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். V M Chatram charitable trust இளைஞர் குழாமும் arugankulam Naranammalpuram Senjimangalam Hindu ஆலய பாதுகாப்பு இயக்கம் ராமலிங்க சுவாமி திருக்கோவில் கிளை கமிட்டி தொண்டர்களும் இணைந்து ஆங்கில மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு ஆங்கில மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த ஜடாயு படித்துறையில் நதி தீர உழவார பணி செய்து கொண்டு வருகிறோம். திருநெல்வேலி வாழ் மக்களே, இந்த படித்துறையில நீங்க தாராளமா குளிங்க, வேண்டாம் சொல்லல. ஆனா இங்க வந்து பாருங்க, நீங்க போடக்கூடிய சோப்பு கவர், அதாவது பிளாஸ்டிக்ல இருக்கலாம், இல்ல பேப்பரா கூட இருக்கலாம். அடுத்ததா ஷாம்பு கவர், நீங்க எல்லாம் குளிக்க வர்றீங்க, அப்படி இப்படியே போட்டு போறீங்க. நாங்க உள்ளேருந்து எடுத்திருக்கோம். நீங்க நினைக்கிறீங்க அது ஆத்துல போய் எங்கேயோ போய் சேரும்னு, கிடையவே கிடையாது. ஒரு பத்து அடி தூரத்துல இங்க பாருங்க, எந்த மாதிரி இந்த பொருள்லாம் தங்கி கிடக்கு பாருங்க. எல்லாமே இந்த மாதிரி பொதுமக்கள், உங்களை மாதிரி நம்மளை மாதிரி பொதுமக்கள் உபயோகப்படுத்திக்கிற இந்த பாட்டில் இதெல்லாமே அந்தந்த படித்துறையில ஒரு ரெண்டு அடி அஞ்சு அடி தாண்டி கிடக்குது. இது எல்லாமே நதிக்கு வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல். நம்மளுடைய மேன்மையான நதியை நம்ம நினைக்கிறோம், குடும்பத்தோட குழந்தைகளோட வந்து குளிக்கக்கூடிய இந்த நதி நம்மளால, நம்மள ஒருத்தரால எந்த அளவுக்கு இது மோசமா போகுதுன்னு பாருங்க. தயவுசெய்து மக்களே, இந்த படித்துறையில நீங்க குளிக்க வரும் பொழுது நல்ல சந்தோஷமா குடும்பத்தோட குழந்தையோட உற்சாகமா குளிங்க, வேண்டாம் சொல்லல. ஆனா இந்த நதிக்கு எந்த விதத்திலையும் ஒரு அச்சுறுத்தல் தரக்கூடிய விஷயங்களை நீங்க பண்ணவே பண்ணாதீங்க. சின்ன பேப்பர் தானே, நம்ம துணியை போடுறோம் பாருங்க. ரெண்டாவது நாள் பரிகாரத்துக்கோ எதுக்கோ வரும்போதோ குளிச்சுட்டு அந்த புது ட்ரெஸ் போடும்போது அந்த பழைய ட்ரெஸ் எல்லாம் கூட படித்துறையில ஆத்தங்கரையில போட்டு போறாங்க. அது எல்லாமே அங்கங்க தங்கி மிகப்பெரிய அச்சுறுத்தலை இந்த தாமிரபரணி நதிக்கு தொடர்ந்து ஒரு பாழாயிட்டு இருக்கு. நம்ம இதை செய்யலாமா? காலகாலமா பரம்பரை பரம்பரையா அந்த ஜீவநதியில பிறந்து இந்த கரையோரத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம மக்கள் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த நதியை பாதுகாக்க வேண்டாமா? யார் செய்வாங்க? நம்மள ஒருத்தர் தானே இந்த வேலையை பண்றோம். தயவு செய்து மக்களே, தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தலான விஷயங்களை நம்ம செய்ய மாட்டோம்னு சொல்லி உறுதி எடுத்துங்க. அதே மாதிரி குடிகார பையன் அப்படின்னு நான் சொல்லுவேன் கொலீகலா சொல்லும் போது, ஆனாலும் அப்படி சொன்னா அரசாங்கமும் எப்படி குடி சொல்றாங்கன்னா, என்னங்கய்யா பேரு உங்களுக்கு குடிகார பயலுக்கு?
குடிமகன்.
வேண்டாம். குடிமகன்.
இல்ல இல்ல சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
சும்மா சொல்லுங்க.
மதுப்பிரியர்.
மதுப்பிரியர்கள்.
மதுப்பிரியர்,
குடிகார பையன் சொன்னா கோவம் வந்துருது எல்லாருக்கும். அதனால மதுப்பிரியர்கள் ஒரு நல்லவர் இவரு.
மதுப்பிரியர்கள்
என்னன்னா, எல்லாரும் ஆத்தங்கல்ல பார் மாதிரி ட்ரீட் பண்ணி குடிச்சிட்டு உடைச்சிட்டு போற சம்பவத்துல இந்த மதுப்பிரியர்கள் வந்து முழு பாட்டிலோட போட்டிருக்கான்.
உடைச்சிட்டு
ஐயா தயவு செய்துங்கய்யா, இது உங்களுடைய பார் இல்ல, சரிங்களா? அதுக்கு உண்டான தேர்வு தேர்வான இடம் இது கிடையாது. குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு வராங்க. இந்த இடத்துல உங்களுடைய
காலில் குத்தி ரத்தம் வருது. இவங்க குடிக்கிறது அடுத்தவங்களுக்கு ரத்தமா வெளியில போகுது.
யாரோ சில பேரை உடச்சம் போட்டு போறாங்க. நாங்க வாலண்டியர் எடுக்கும்போது எங்களுக்கும் ரொம்ப சிரமமா இருக்கு. யார் இதை செய்வாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இப்படிலாம் செய்யறதுக்கு சமுதாயத்துல ஆட்களே வரமாட்டேங்கிறாங்க. இந்த ஊர்ல ஒரு பத்து பேர், அவங்க ஒரு அஞ்சு பேர், பதினஞ்சு பேர் தான் மாதம் ஒரு முறை பண்றோம்.
நீங்க தயவு செய்து இந்த நதியை கொண்டாடுங்க, வேண்டாம் சொல்லல. ஆனா உங்களுடைய கொண்டாட்டங்களால இந்த நதியை பாழ்படக்கூடாது. தயவு செய்து நதியை பாதுகாப்பேன்னு சொல்லி எல்லாரும் இந்த நாளை உறுதி எடுக்கலாம். சிவாய நமக. படித்துறையா மாத்தணும்னு நாங்க தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். வரவங்களும் நல்லபடியா இதை பயன்படுத்துங்க. நீங்களும் மக்கள் மத்தியில சொல்லுங்க, எப்பா ஜடாயு படித்துறை போனப்ப சொன்னாங்க இது மாதிரி, நம்ம எங்கேயுமே இதை பண்ண வேண்டாங்கிற ஒரு முடிவை நீங்க எல்லாருமே எடுக்கணும். மகிழ்ச்சி. சிவா சிவாய நமக.
முத்து, அவனுக்கு என்ன சாப்பாடு வச்சு கொடு முத்து. முத்து, முத்து, அவனை குளிச்சுட்டு வேணா சாப்பிட சொல்லு. சாப்பாடு இருக்கு, சாப்பாடு கொண்டு வந்தாச்சு.
ஒரு நிமிஷம், ஒரு வீடியோ மட்டும். செந்தில்ஜி ஐயா, தொடர்ந்து நான் பேச வேண்டியிருக்கு. நம்ம வீட்டுல நோயாளிகளோ இல்ல நோய்வாய்ப்பட்டு மரணம் சம்பவித்தா கூட அந்த படுக்கையெல்லாம் கூட, அவங்க பயன்படுத்தின படுக்கையெல்லாம் கூட நதிக்கரைய நதிக்கரையோரம் இல்ல ஆத்துல கொண்டு விடுற ஒரு கேவலமான பழக்கம். என்ன பழக்கம் அது? நதி வந்து நம்ம வீட்டு குப்பை தொட்டியா? ஆண்டாண்டு காலமா வீட்டுல வச்சு பூஜை பண்ண படங்களை, சுவாமி படங்களை, நம்மளால் வணங்கப்பட்ட இந்த சுவாமி படங்களை நமக்கு உபயோகம் இல்லை அப்படி போனா உபயோகம் இல்லாத பொருளை போடுறதுக்கு ஆறு என்ன குப்பை தொட்டியா? கொஞ்சமாவது நியாயம் வேண்டாமா மக்களே? யார் செய்வாங்க இந்த மக்கள் இந்த மாதிரி வேலையை யார் பண்றதுக்கு இருக்காங்க? தொடர்ந்து நதி நதி ஆற்றங்கரையும் நதியும் தொடர்ந்து இந்த மாதிரி பொதுமக்களால நம்மள ஒரு ஆளு இப்படி பாழ் பண்ணா யார் இதை காப்பாற்ற முடியும்? தயவுசெய்து மக்களை மீண்டும் மீண்டும் உங்கள்ட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன். நதி ஒன்று குப்பை தொட்டி இல்லை, நம்ம பயன்படுத்தலாம், உபயோகிக்கலாம்.
அது மாதிரி
அதுக்கு மட்டும்தான் நமக்கு கடமை இருக்கு, உரிமை இருக்கு. இறைவனால் கொடுக்கப்பட்ட இந்த நதியை பாதுகாக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நம்ம கடமை இருக்கு.
சின்ன குழந்தைங்களோட நம்ம வாரம் அந்த கண்ணாடியெல்லாம் உடஞ்சி இந்த குழந்தைகள் கால்லையோ வேற கை காலில் பட்டதுன்னா ரத்தம் நமக்கு தான் மன கஷ்டம். எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு. எல்லாருமே இதை உணர்ந்து பண்ணணும்னா இன்னும் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு இந்த நதியை நம்ம பாதுகாக்கலாம்.
நாங்க வேலை செய்யறோம், எங்களுக்கு உங்க நம்மள ஒருத்தரால கொடுக்கப்பட்ட சீதனமா வேணா எடுத்துக்கலாம்.
சீதனங்கள்
நல்ல தாம்பாளம் கொடுத்துருக்காங்க, நதியிலேருந்து எடுத்திருக்கோம் மக்களை. இதெல்லாம் கண்டிப்பா நதியால ஜீரணம் ஆகவே ஆகாது.
உங்களுடைய.
இது எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த குப்பைகள்லாம் அப்படியே தான் உள்ள கிடக்கும். சிவா
வச்சு வர்ற ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையாவது சொன்னாச்சுன்னா அவங்க அஞ்சு பா பாதி பேராவது மாறுவாங்க. பாதி பேராவது.
குப்பையாக்குறது நம்ம இனி இன்னும் கொஞ்ச காலத்துல இதுல குளிக்கவும் முடியாது, துவைக்கவும் முடியாது, அந்த அளவுக்கு போயிடும்.
காப்போம், தாமிரபரணியை காப்போம். மக்களே, உங்கள ஒருத்தர் இல்லைன்னா நம்மள ஒருத்தர் காத்தால ஒரு எட்டு மணில இருந்து பயன்படுத்தின இந்த அவங்க பயன்படுத்தின இந்த குப்பைகளை தான் உங்களுக்கு கண்காணிக்க வச்சிருக்கோம். நீங்களும் குளிக்கிறீங்க, உங்களுடைய குப்பைகளை குறிப்பா ஷாம்பு கவர்களை, சோப்பு கொண்டு வந்த பேப்பர் கவர்களை நதியில போடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நதியை பாதுகாக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் முனையலாம். இனிமேல் வந்து நானோ என் குடும்பமோ கண்டிப்பா இந்த தாமிரபரணி நதிக்கு எந்த விதமான இடையூறும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சங்கல்பத்தை எடுத்துங்க. சிவாய நமக்கு. மக்களை, விழிப்புணர்வு பகுதியா இந்த வேலையை நாங்க இன்னைக்கு உங்கள்கிட்ட மக்கள்கிட்ட சொல்றோம். காலையில இருந்து நாங்க கிளீன் பண்ண இடத்துல இந்த பேப்பர் கவர்கள், குறிப்பா ஷாம்பு கவர்கள், இப்ப நம்ம பயன்படுத்தின சோப்பு கவர்கள், அப்புறம் மற்ற பாட்டிலாம் கிடக்கு. நீங்களும் இந்த ஆற்றை பயன்படுத்திட்டு இருக்கீங்க. தயவு செய்து மக்களே, இந்த ஆற்றுக்கு எந்த விதமான இடையூறும் பண்ணாம நம்ம கொண்டு வரக்கூடிய ஷாம்பு கவரை இல்ல வேற ஏதாவது குப்பைகளை வெளியில கொண்டு போய் போடுங்க.
இபி இன்ஜினியர் வந்து பார்த்துட்டு போயிட்டான். லோக்கல் ஒயர்மேன்ட்ட பேசி அதை ஃபிட்டிங் அந்த மீட்டரை மாத்திரம் மாற்றணும்.
எந்த சூழ்நிலையும் படித்துறையிலையோ ஆற்றங்கரையிலோ போடாதீங்க மக்களை. மிக்க நன்றி.
இந்த இதெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கான்.
சிவா, பார்த்து பார்த்து சிவா, கவனம் கவனம் ஜாகிரதை. சிவா. ஒவ்வொரு படித்துறையினுடைய பகுதியாக நாங்க வந்து இந்த விழிப்புணர்வை கொண்டுறோம். நம்ம தொடர்ந்து இந்த ஆற்றங்கரையை பயன்படுத்துறோம், படித்துறையை பயன்படுத்துறோம். வேற எங்கனாலும் தாமிரபரணியில குளிக்க போறோம். ஆனா தயவு செய்து நதியில, நதிக்கரையோரத்துல இல்ல நதிகள்ல இந்த நம்ம பயன்படுத்தக்கூடிய துணிகளையோ இல்ல வேஸ்ட் கவர்களையோ ஷாம்பு கவர்களையோ தயவு செய்து படித்துறை தானே, இங்க யார் என்ன செய்ய போறாங்க என்ன பண்ண போதுன்னு நினைக்காதீங்க. எவ்வளவு சேர்ந்துருக்கு பாருங்க. இதெல்லாம் நாங்க வந்து ஆத்து படித்துறைன்னு மட்டும் இல்ல, உள்ளேருந்து நாங்க எடுத்திருக்கோம். இது சீக்கிரத்துல தண்ணியால ஜீரணம் ஆகாத பொருள் இது எல்லாமே. தயவு செய்து மக்களே, உங்கள்ட்ட விரும்பி வேண்டி கேட்டுக்கிறோம். இந்த நதிக்கு வந்து நம்மளால ஒரு நல்ல ஒரு பயனுள்ள நதியை வந்து அடுத்த தலைமுறைக்கு பவித்திரமா கொண்டு போய் சேர்க்கலாம். நம்மளுடைய கடமை கூட, நம்ம பொறுப்பு கூட. நம்ம இந்த அரசாங்கம் செய்யுமா? ஆனா அரசாங்கத்தை விட நம்ம மக்கள் நம்ம தான் யூஸ் பண்றோம். அதனால நம்ம தான் இதுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வோட செயல்படணும்.
சாமி அடுத்த படிக்கிற இந்தாங்க இந்தாங்க. சிவா அதான் குளிக்கிறவங்களுக்கு சொல்லுங்க. குளிக்கிறோம் குளிக்கிறோம்.
இந்த சின்ன குழந்தை மாதிரி விசில் ஊதுற நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய கவனத்தை திசை திருப்புறதுக்காக தான் இந்த விசில், சரிங்களா? ஆஹ் இது வந்து பொதுவான விழிப்புணர்வு. நீங்க குளிச்சுட்டீங்களே, நம்ம தம்பி அவன் மாதிரி கிடையாது, எல்லாருக்கும் சேர்த்து சொல்றோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய குடிநீர் ஆதாரம். திருநெல்வேலி மாவட்டத்துல தாமிரபரணி நதி நமக்கு மிகப்பெரிய குடிநீர் ஆதாரம். மிகப்பெரிய அளவுல விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு நீராகவும் இருக்கு. மூன்று மாவட்ட மக்களுக்கு குடிநீராகவும் இருக்கு. நம்ம தாமிரபரணி நதி மட்டும் இல்ல, எந்த நீர்நிலையும் நம்ம மாசுபடுத்தக்கூடாதுங்க. நம்ம குளிக்க வரவங்க குறிப்பா வந்து நல்லா உற்சாகமா குடும்பத்தோட இருங்க. ஆனா நம்ம கொண்டு வரக்கூடிய தேவையில்லாத பொருள்களை உள்ள நதிக்கரையில நதி படித்துறையில போடுற விஷயத்தை நம்ம கைவிட்டுடலாம். இன்னையிலேருந்து நம்ம நதியை பாதுகாக்கிறதுல ஒரு முடிஞ்ச வரைக்கும் நம்ம சங்கல்பம் எடுக்கலாம். நானும் என் குடும்பமும் இந்த தாமிரபரணி நதிக்கு எந்த விதத்திலையும் இடையூறு பண்ண மாட்டோம். இதனுடைய மேன்மையை தொடர்ந்து பாதுகாப்போம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கையில் எடுத்துக்கலாம். இன்னைக்கு காத்தால நாங்க வந்து எடுத்தது பாருங்க, எல்லாமே வந்து shampoo cover, soap cover, bottle, use பண்ண துணிகள், வேண்டாத துணிகள்லாம் அங்க போட்டு போயிருக்காங்க. இது வந்து நதி வந்து குப்பை தொட்டியா யாரும் வீடியோகிராஃபர். ஓய்.